சிதம்பரத்துல இருந்து வரோம். என் பேர் திருநங்கை மைனா. ஆஹ் நாங்க வந்துட்டு கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமா வந்து இந்த இலவச நிலப்பட்டாவுக்காக ரொம்ப போராடிட்டு இருக்கோம். நாங்க ஒரு ஐம்பது பேர் கிட்டத்தட்ட சிதம்பரத்துல வசிச்சுட்டு வரோம். எங்களுக்கான கவர்மெண்ட்ல உள்ள எந்த ஒரு பெனிஃபிட்டும் எங்களுக்கு கிடைக்கல. எந்த விதமான சலுகையும் எங்களுக்கு வந்து சேரல. இப்போ வந்து சரி, நாங்க வந்து இந்த மாதிரி பாலியல் தொழில் போறோம், அந்த பிச்சை எடுக்க போறோம் நான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எங்களை ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்களும் படிக்கணும், நாங்களும் ஒரு வேலைக்கு போகணும், எங்களுக்கும் ஒரு அஹ், சுய தொழில் பண்ணணும்னா எங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும். அந்த இடத்த வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கொடுக்கல. நாங்க பதினஞ்சு வருஷமா போராடி தான் இருக்கோம். இப்ப எங்களுக்குன்னு ஒரு இருக்கிறதுக்கு ஒரு இருப்பிடம் எங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பா வந்து நாங்களும் ஒரு சுய தொழில் பண்ணுவோம். ஒரு ஆடோ ஒரு மாடோ ஒரு கோழியை வாங்கி வச்சுட்டு நாங்க அதை ஒரு சுய தொழில் பண்ணிட்டு இருப்போம். ஆனா வந்து எங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்கவே கிடையாது. வர கலெக்டர்லாம் ஒரு ஒரு கலெக்டரா வந்துட்டு என்ன பண்றாங்க, வராங்க, அவங்க தரமா அப்படி சொல்றாங்க, அப்படியே மாறி போயிட்டே இருக்கிறாங்க. ஆஹ் எங்களுக்கான எந்த பெனிஃபிட்டுமே இன்ன வரைக்கும் கிடைக்கவே கிடையாது. ஆஹ் இந்த இப்ப இந்த ஆட்சியில, ஸ்டாலின் ஆட்சியில வந்து எங்களுக்கு ஏதாவது கிடைச்சா வந்து எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்க வந்து ரொம்ப இது பண்றோம். ரொம்ப போராடிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்.